ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்த்தீங்கன்னா ஒரு லைனிங் blouse cutting video தான் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவில் ரொம்ப டீட்டெயிலாக சொல்லி கொடுத்துருக்கேன். வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு டீட்டெயிலாக புரியும். பார்த்திங்கன்னா அளவு ப்ளவுஸ் வச்சு தான் நம்ம கட் பண்ண போகிறோம். இந்த அளவு ப்ளவுஸ் வச்சு கட் பண்ணுறதுன்றது எனக்கு ரொம்ப ரொம்ப எக்ஸ்பீரியன்ஸான ஒரு பெரிய டைலர் சொல்லி கொடுத்த ரகசியமான ஒரு ஈஸியான மெத்தடுன்னு கூட சொல்லலாம். இந்த வீடியோலேயே நீங்கள் வந்து ஒரு ப்ளவுஸ் எப்படி கட் பண்ணலாம் அப்படின்றத டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து நம்ம ஒரு ப்ளவுஸ் கட்டிங்கு கிளியராக தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா மட்டும்தான் நம்மளால் வந்து ஸ்டிச்சிங் பண்ண முடியும். ஸ்டிச்சிங் வந்து யார் வேணாலும் பண்ணலாம். மிஷின் மிதிக்க தெரிஞ்சால் போதும். பழக பழக ஸ்டிச்சிங் வந்து நம்மளுக்கு வந்துடும். மிஷின் நம்ம கண்ட்ரோலில் இருந்தால் போதும். இந்த ரெண்டு விஷயம் போதும். பட் ஆனால் நம்மளுக்கு எந்த ஒரு கிளாத்துமே, அது ப்ளவுஸு, சுடிதார் எது வேணால் இருக்கட்டும், கட்டிங் நம்மளுக்கு தெரிஞ்சால் மட்டும்தான் நம்மளால் ஸ்டிச்சிங் பண்ண முடியும். இப்போ பார்த்திங்கன்னா சாரீலேருந்து நான் ப்ளவுஸ் கட் பண்ணி எடுத்துட்டேன். என்னுடைய லொக்கேஷனில் இருக்க யாருக்காவது இந்த சாரீ என்ன சாரீ அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சால் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் ஒரு இன்ட்டு கொடுக்குறேன். இது ஒரு ஸ்கூல் மிஸ்ஸோட யூனிஃபார்ம். எந்த ஸ்கூலு நீங்கள் நியர்பையில் இருந்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒரு மீட்டர் வந்து நான் லைனிங் கிளாத் எடுத்திருக்கேன். எப்போவும் போல் மடிப்பு பக்கம் வந்து என் பக்கம் இருக்கணும், ஓப்பன் வந்து உங்கள் பக்கம் இருக்கணும். அந்த மாதிரி வச்சுக்கோங்க. அதாவது நம்மளுக்கு ஆப்போசிட் சைடில் வந்து ஓப்பன் இருக்கணும், நம்ம பக்கம் வந்து மடிப்பு இருக்கணும். கிராஸ் வந்து எப்போவுமே இருக்கும். லைனிங் கிளாத்தில் கட் பண்ணி கொடுக்கும்போது கண்டிப்பாக கிராஸ் இருக்கும். ஸோ லைட்டாக வந்து நீங்கள் கிராஸ் வந்து எடுத்துகிட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். கிராஸ் கண்டிப்பாக எடுக்கணுமா, நம்ம ஹிப்பு கிட்ட மடித்து தானே தைக்க போகிறோம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா அது ரொம்ப ரொம்ப தப்பு. ஏன்னா ஏற்றத்தாழ்வு வர்றதுக்கு இந்த கிராஸும் வந்து ரொம்ப ரொம்ப மெயினான விஷயம். ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து நான் ஹிப்பு கிட்ட மடித்து தைக்கிறதுக்கு வச்சுக்கிறேன். நீங்கள் வேணும்னா இன்ச்சு டேப்பில் கூட அளந்து மடிக்கிறதுக்கு ஒரு 1.5 இன்ச்சஸ் விட்டுக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இது ஸ்ட்ரெயிட் கட்டாக கிராஸ் கட்டாக அப்படின்றத நீங்கள் ஃபஸ்ட்டு வந்து அளவு ப்ளவுஸில் பார்த்துக்கணும். இது மாதிரி நீங்கள் ஷேப்பை வந்து லைட்டாக எக்ஸ்பெண்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இது வந்து ஒரு ஸ்ட்ரெயிட் கட் ப்ளவுஸு. ஸோ ப்ளவுஸை வந்து கரெக்டாக இந்த நாட்டு, கைப்பட்டி, ஊக்குப்பட்டி இது எல்லாமே வந்து உள்பக்கமாக தள்ளி வச்சுட்டு பர்ஃபெக்டாக இந்த மாதிரி ப்ளவுஸை வந்து வச்சுக்கோங்க. கரெக்டாக அந்த கோடு நம்ம கீழே போட்டிருக்கலாம் மடித்து தைக்கிறதுக்கு அந்த கோட்டில் வந்து நீங்கள் கிளாத்தை வச்சிங்கனாலே சைடில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஒரு சைடு கிராஸ் ஒன்று வரும். பேக் சைடு நான் இப்போ காமிக்கிறேன் பாருங்கள். ஃபஸ்ட்டு நெக்கு ஷேப் எல்லாமே கரெக்டாக இருக்கா அப்படின்றத செக் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி இந்த நெக்கு வந்து இந்த கிளாத்தில் டச் ஆகிற மாதிரி வச்சுட்டிங்கனாலே இந்த கிராஸ் வந்து உங்களுக்கு வரும். அந்த கிராஸ் எதுக்காக பார்த்தீங்கன்னா பேக் சைடு நம்ம டாட் பிடிக்கிறோம்ல, அந்த டாட்டுக்காக தான் இந்த கிராஸ் வருது. ஃபஸ்ட்டு ஹிப்பு கிட்ட வந்து மார்க்கிங் பண்ணிக்கலாம், ரெடி அளவு. செகண்டு பார்த்தீங்கன்னா நெக்கு, நம்மளுடைய ரைட் ஹேண்ட் சைடு கையை வந்து இந்த மாதிரி ப்ளவுஸில் ஹோல்ட் பண்ணி வச்சுட்டு நெக்கு என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே கரெக்டாக வச்சுட்டு ஒரு 1/2 இன்ச்சு வெளியே தள்ளி அப்படியே மார்க் பண்ணிவிட்டு வர வேண்டியதுதான். பாருங்கள், 1/2 இன்ச்சு நெக்லேருந்து மேலே தள்ளியிருக்கேன், ஷோல்டர்லேயும் 1/2 இன்ச்சு வெளியே தள்ளியிருக்கேன். அந்த நெக்கு ஷேப் என்ன இருக்கோ அதை அப்படியே வரைஞ்சி எடுத்திருக்கேன். ஷோல்டரில் ஆப்போசிட் ஆப்போசிட் 1/2 இன்ச்சு தள்ளி தள்ளி மார்க் பண்ணணும். பார்த்திங்கன்னா ஆம்கோல் வந்து எங்கே வந்து அளவு இருக்கோ அதுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே சைடில் ரெடி அளவு, இவ்வளோ தான் மார்க்கிங். பார்த்திங்கன்னா ஷோல்டரு, ஆம்கோலு, ஹிப்பு, இவ்வளோ தான் மார்க்கிங்கு. இப்போ பார்த்திங்கன்னா ஸ்கேல் வச்சு நான் மார்க்கிங் பண்ணது எல்லாமே நான் பாக்ஸ் போட்டு எடுத்துக்கிறேன். பழகும் போதே பார்த்திங்கன்னா பாக்ஸ் போட்டு ப்ராப்பராக கட்டிங் வந்து நீங்கள் பழகிட்டிங்கன்னா எப்போவுமே உங்களுக்கு வந்து அந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் வந்து வராது. பர்ஃபெக்டாக வந்து உங்களுக்கு ப்ளவுஸ் வந்து ஸ்டிச்சிங் 100% கிளியராக வரும். ஒரு மெஷர்மெண்ட் எடுத்து நம்ம எப்படி ஸ்டிச் பண்ணுறோமோ, எந்த அளவுக்கு நீட் ஃபினிஷிங் கொடுக்க முடியுதோ அதே அளவு நம்மளால் அளவு ப்ளவுஸ் வச்சும் கொடுக்க முடியும். நீங்கள் இதுக்காக வந்து மெஷர்மெண்ட் எனக்கு தெரியலை, ஒரு சில சிஸ்டர்ஸ் சொல்கிறத நான் சொல்கிறேன், எனக்கு மெஷர்மெண்ட் எப்படி எடுக்கிறதுன்னு தெரியலை அப்படின்னு சொல்கிறவங்களுக்கு சொல்கிறேன். இந்த மெத்தடில் நீங்கள் பழகிக்கிங்க, அளவு ப்ளவுஸே போதுமானது. இப்போ பார்த்திங்கன்னா ஆம்கோல் ஸ்கேல் வச்சு நான் வந்து அந்த பேக்கு நெக் வந்து ட்ரா பண்ணேன் பார்த்திங்களா, அதை வந்து கரெக்ட் பண்ணிகிட்ருக்கேன். இந்த ஆம்கோல் ஸ்கேல் பார்த்திங்கன்னா ஜஸ்ட்டு ஒரு 50 ருபீஸ் தான் இருக்கும். இதை நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வந்து back side front side round நெக்குக்கும் use பண்ணிக்கலாம். ஆம்கோல் பார்த்திங்கன்னா ரெண்டு கோடுமே டச் ஆகிற மாதிரி ஸ்கேலை வச்சுட்டு ஒரு வளைவு போட்டுக்கலாம். ஸோ ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு சில பேருக்குலாம் அந்த வளைவு வந்து கையில் வராது, ட்ரா பண்ணுற அந்த ஷேப் வந்து வராது. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு பார்த்திங்கன்னா இந்த ஆம்கோல் ஸ்கேலு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாகும். இப்போ பாருங்கள், நான் மார்க்கிங் பண்ணதில் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். நான் எங்கே மார்க் பண்ணனோ அப்படியே அதிலே பாக்ஸ் போட்டு அந்த பேக் நெக்கு வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு வரைஞ்சி எடுத்தேன். தென் வந்து ஆம்கோல் ஸ்கேல் வச்சு ஆம்கோல் வரைஞ்சி எடுத்துக்கிட்டேன். சைடில் வந்து ஒரு 2 இன்ச்சஸ் வந்து எக்ஸ்ட்ரா கிளாத்து விட்டுக்கிட்டேன். இவ்வளோ தான் நான் பண்ண விஷயம். இப்போ பேக் பீஸ் வந்து நம்ம கட் பண்ணி எடுத்துட்டோம். புரியாதவங்க எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், கண்டிப்பாக நான் டீட்டெயிலாக வந்து நான் வீடியோஸ் போடுறேன். இது பார்த்திங்கன்னா கொஞ்சம் வெளியே வந்திருந்தேன், அங்கே வந்து கட்டிங் டேபிள் இல்லை. ஸோ இருந்தாலும் வந்து வீடியோஸ் போடணும் அப்படின்றதுனால எடுத்த வீடியோஸ் இது. இது எடுத்தே வந்து ஒரு 10 டேஸ் கிட்ட ஆகுது. பட் என்னால் அப்பயும் வீடியோ எடிட் பண்ணி போட முடியலை. ஸோ ரொம்ப ஒர்க்கு, வீட்டு ஒர்க்குன்னா வெளியே கிடையாது, வீட்டில் ரொம்ப ஒர்க்கு. சேம் டைம் பையனுக்கு வந்து எக்ஸாம் போய்ட்டுருக்குன்றதுனால அதுலேயும் நம்ம கான்சன்ட்ரேஷன் பண்ணணும். ஸோ அதனால் அதில் கொஞ்சம் வேலையாக இருந்தேன். ஸோ இனி வந்து வீடியோஸ் ரெகுலர் பேஸஸில் கண்டிப்பாக வரும். இப்போ வந்து நம்ம ஸ்லீவ் வந்து கட் பண்ண போகிறோம். பேக் பீஸ் கட் பண்ணோம்ல, அதுக்கு ஆப்போசிட் கிளாத்தை அப்படியே ரெண்டாக ஃபோல்டு பண்ணிக்கணும். இவங்க பார்த்திங்கன்னா ஸ்லீவு ஒரு 1.5 இன்ச்சஸ் வந்து குறைச்சிக்குங்க, எனக்கு இவ்வளோ ஹைட்டு வேணாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 1.5 இன்ச்சஸை வந்து நம்ம மார்க் பண்ணிவிட்டு அந்த மார்க்கிங்கை இந்த கோட்டில் கரெக்டாக, அதாவது நம்ம ஒரு 1லேருந்து 1.25 இன்ச்சஸ் மடிக்கிறதுக்கு வைக்கிறோம்ல, அந்த கோட்டில் வந்து இந்த ஸ்லீவை வந்து வைக்கணும்.
ஸோ இதுதான் கரெக்டான மெத்தடு. ஓகேவா? சைடில் வந்து ஹாம்கோல் ரெடி அளவுலேருந்து 1/2 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். அதே மாதிரி ஷோல்டரில் 1/2 இன்ச்சு மேலே தள்ளி மார்க் பண்ணணும். கீழே வந்து ரெடி அளவு ஒரு 2 இன்ச்சஸ்க்கு ஸ்ட்ரெயிட்டாக ஒரு டாட் மாதிரி வச்சுட்டு அப்படியே வளைஞ்சி எடுத்துக்க வேண்டியதுதான். இப்போ ரெடி அளவு டு ரெடி அளவு மார்க் பண்ணிவிட்டு எக்ஸ்ட்ரா ஒரு 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ரெடி அளவுலேருந்து தையலுக்கு நம்ம எக்ஸ்ட்ரா விடுறோம் பார்த்திங்களா, எக்ஸ்ட்ரா அளவு அதில் தான் வந்து நீங்கள் கொஞ்சம் லைட்டாக கிளாத் வந்து ஜாயின் பண்ண வேண்டியது இருக்கும். அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. லைட்டாக கொஞ்சம் கிளாத்து ஜாயின் பண்ணிவிட்டு நீங்கள் ஸ்டிச் பண்ண ஆரம்பிச்சிடலாம். இப்போ பார்த்திங்கன்னா உங்களுக்கு பார்த்தாலே தெரியும், ஒரு ஜஸ்ட் ஒரு இன்ச்சஸ் கிளாத் மட்டும் தான் நீங்கள் ஜாயின் பண்ண வேண்டியது வரும். இந்த பக்கம் லெஃப்டில் வந்து பேக் பீஸ் மார்க் பண்ணேன். ரைட் ஹேண்ட் சைடில் ஸ்லீவ் ஜஸ்ட் ஒரு நிமிஷத்தில் நான் மார்க் பண்ணிட்டேன். மார்க் பண்ணிவிட்டு மீதி இருக்க கிளாத்து பார்த்திங்கன்னா நடுப்பகுதியில் இருக்குது பார்த்திங்களா, அந்த நடுப்பகுதி ஓப்பன் பக்கம் நம்ம பார்த்த மாதிரி இருக்கணும். இப்போ பார்த்திங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணியிருக்கேன் பார்த்திங்களா, அந்த இடத்துல தான் நான் கிளாத்தை வைக்கிறேன். பாருங்கள் எப்படி வைக்கிறேன் பாருங்கள். இந்த மாதிரி நீங்கள் கிளாத் வச்சு நீங்கள் கட் பண்ணும்போது நிறைய கிளாத் வந்து உங்களுக்கு சேவ் ஆகும். பட்டிக்கு வந்து நல்லா ஒரு 2 லேயர் நீங்கள் கொடுக்கலாம். சேம் டைம் வந்து கிராஸ் பீஸ்க்கு வந்து நீங்கள் எடுத்துக்கலாம். ஹைப்பட்டி ஊக் பட்டிக்கெலாம் வந்து எந்த ஒரு ஜாயிண்ட்டுமே இல்லாமல் சூப்பராக நீங்கள் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ நீங்கள் வாங்குறது 1 மீட்டராக வாங்கிக்கோங்க. ஒரு 38 சைஸ் வரைக்குமே 1 மீட்டர் போதுமானது. 38 ப்ளஸ் இருக்கிறவங்களுக்கு ஒரு 1.25, 40, 42, 42 அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் 1.5 மீட்டரை எடுத்தால் தான் கரெக்டாக இருக்கும். ஸோ இதுதான் வந்து அளவு. நிறைய பேர் கமெண்ட்டில் எனக்கு கேட்டுட்டு இருந்தீங்க, ஏன் வீடியோஸ் போடுறது இல்லை, ஸ்டிச்சிங் வீடியோ போடுங்க, கட்டிங் வீடியோ போடுங்க அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு கேட்டிருந்தீங்க. ரியலி ரியலி சாரி. ஆல்ரெடி வாங்கி வச்சுருந்த கிளாத்தெல்லாம் ஸ்டிச் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. சேம் டைம் வந்து வீட்லேயும் கொஞ்சம் வேலை, அதனால தான் என்னால் போட முடியல. எக்ஸ்ட்ரா அளவு பார்த்திங்கன்னா ஐப்பட்டி ஒர்க் பட்டிக்கு ஒரு 1/2 இன்ச்சும், சைடு வந்து நம்ம ஆம்கோல் பக்கம் ஒரு டாட் பிடிப்பெல்லாம் அதுக்கு ஒரு 1/2 இன்ச்சும் நான் கிராஸாக விட்டுருக்கேன் பாருங்கள். இந்த மாதிரி விட்டுக்குங்க. இந்த கிளாத்து விடலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம ரெடி அளவு தான் மார்க் பண்ணியிருக்கோம். ஸோ எக்ஸ்ட்ரா அளவு விடலைன்னா சைடில் வந்து உங்களுக்கு பேக் பீஸை விட ஃப்ரண்ட் பீஸ் வந்து ஜாயின் பண்ணும்போது சின்னதாக இருக்கும். தென் ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு நீங்கள் கிளாத்து விடலைன்னா ஃப்ரண்ட் வந்து சப்பையாயிடும், அந்த ஷேப் இல்லாமல். ஸோ இதுதான் ரீசனு. ஐப்பட்டி பக்கமாக வர இடத்துல நெக்கை வந்து இந்த மாதிரி ஷோல்டர் 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சுட்டு என்ன ஷேப் இருக்கோ அதை அப்படியே வந்து 1/2 இன்ச்சு வெளிக்கா தள்ளி அப்படியே மார்க் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த ஷேப்பு மட்டும் மார்க் பண்ணிவிட்டு நீங்கள் கிளாத்தை எடுத்துடலாம். எடுத்துகிட்டு இதுக்கும் கண்டிப்பாக நீங்கள் பாக்ஸ் போடணும். இந்த மாதிரி நீங்கள் பாக்ஸ் போட்டிங்கன்னா மட்டும்தான் அந்த நீட் ஃபினிஷிங் வரும். நான் அகைன் டு அகைன் சொல்கிறேன். இதையும் பார்த்தீங்கன்னா நான் ஜஸ்ட்டு ஒரு ரேண்டமாக ஷேப் எடுத்ததை ஆம்கோல் ஸ்கேல் வச்சு கரெக்ட் பண்ணிக்கிறேன். இந்த ஸ்கேல் மட்டும் ஜஸ்ட்டு மஸ்ட்டாக நீங்கள் வாங்கி வச்சுக்கோங்க, உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ் ஆகும். இவங்க பார்த்திங்கன்னா left hand, so right hand side தான் நம்ம எப்போவுமே எடுக்கணும். கொக்கி ஐப்பட்டி எப்படி வேணாலும் மாற்றி தைக்கலாம், பட் ஆனால் ரைட் ஹேண்ட் சைடு ஷேப்பு தான் நம்ம எப்போவுமே எடுக்கணும். ஷோல்டரை இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுக்குங்க. கீழே அந்த ஷேப் இருக்குது பார்த்தீங்களா, ஃபஸ்ட்டு மெயின் டாட், அந்த டாட்டை வந்து வச்சுக்கோங்க. ஷோல்டரில் நடுப்பகுதியில் 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு ரெடி அளவு மார்க் பண்ணிக்கோங்க. அதுலேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க்கிங், அவ்வளோதான். ஷோல்டர் ரெண்டாக மடித்து எடுத்துகிட்டு ஷோல்டர், அதாவது ஷோல்டர்லேருந்து நடுப்பகுதியில் ஒரு டாட் வச்சு 1/2 இன்ச்சு கீழே தள்ளி வச்சு அதுலேருந்து கீழே மெயின் டாட்லேருந்து 1/2 இன்ச்சு கீழே தள்ளி ஒரு மார்க் பண்ணி ஸ்ட்ரெயிட்டாக ஒரு லைன் காமனாக. இப்போ பார்த்தீங்கன்னா இந்த பக்கம் 2 இன்ச்சஸ், இந்த பக்கம் 2 இன்ச்சஸ் ஒரு டாட் வச்சுக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த ஊக்கு பட்டி இருக்குது பார்த்தீங்களா, அதுலேருந்து மெயின் டாட்டு எவ்வளோ வந்து உங்களுக்கு மெஷர்மெண்ட் வருது அப்படின்றத பார்த்துக்குங்க. இதுக்கு மட்டும் நீங்கள் இன்ச்சு டேப் கண்டிப்பாக யூஸ் பண்ண வேண்டியது வரும். அதே மாதிரி உள்ளே வந்து மெயின் டாட் வந்து எவ்வளோ மடித்து தைச்சிருக்காங்க, அந்த மெயின் டாட்டோடைய ஹைட் எவ்வளோ, இதை மட்டும் பார்த்துக்குங்க. எனக்கு பார்த்திங்கன்னா அந்த மெயின் கொக்கி பக்கத்துலேருந்து வர மெயின் டாட் பார்த்திங்கன்னா ஒரு 2.5 இன்ச்சஸ் வந்தது. அந்த டாட்டோடைய பிரெத்து பார்த்திங்கன்னா 1 இன்ச்சஸ் வந்தது. ஹைட்டு பார்த்திங்கன்னா 3 இன்ச்சஸ் வந்தது. ஸோ கரெக்டாக வரும். இப்போ நீங்கள் வந்து இந்த மாதிரி சைடு ஆம்கோல் டாட்டு, கொக்கி பக்கம் வர டாட்டு இந்த மாதிரி வந்து பிடிச்சிங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக வரும். ரொம்ப ரொம்ப ஷேப்பு பர்ஃபெக்டாக வரும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கொக்கி பக்கம் வர டாட் வந்து 2.5வும் இதுலேருந்து ஒரு 5.5 அந்த மாதிரி ஒரு ரேஞ்சில் வச்சுட்டு ஒரு 3 இன்ச்சஸ் ஹைட்டு பிடிச்சிங்கனாலே போதும். அப்படி இல்லை உங்களுக்கு அளவு ப்ளவுஸ் வச்சு தான் எனக்கு அளவு வந்து எடுக்க தெரியும் அப்படின்னாலும் நீங்கள் கொக்கி பக்கம் வர ஷேப், அதாவது ரைட் ஹேண்ட் சைடு வர ஷேப்பில் அந்த ஆம்கோல் சைடில் வர அந்த டாட்டுடைய ஹைட் எவ்வளோ இருக்குன்றத இன்ச்சு டேப்பில் கூட நீங்கள் அளந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா காமனாக நம்ம 2க்கு 2 மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா, இந்த பக்கம் 2 இன்ச்சஸ், ஆப்போசிட் 2 இன்ச்சஸ் மார்க் பண்ணோம் பார்த்தீங்களா. அதையும் இந்த ஷேப்பில் வர அதை 3 டாட் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அது நடு டாட்டை மையப்பகுதியாக வச்சு அப்படியே வளைஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். பார்த்திங்கன்னா இது 2 இன்ச்சஸ் கரெக்டாக இருக்கா அப்படின்றத நீங்கள் ஒரு முறை மார்க் பண்ணிக்கோங்க. ஏன்னா மெயின் டாட்டுன்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஸோ அதை வந்து கரெக்டாக பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா ஆம்கோலில் வந்து உள் வளைவு எடுத்திருக்கேன் பார்த்தீங்களா, அந்த உள் வளைவில் தான் நீங்கள் கட் பண்ணணும். ஆம்கோல் வந்து நார்மலாக நம்ம பேக் பீஸ் போட்டு கட் பண்ணதில் கட் பண்ணக்கூடாது, அதுக்கு உள் வளைவு எடுத்து கட் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா ஆம்கோல் பக்கம் வந்து உங்களுக்கு சுருக்கம் இல்லாமல் அழகாக வரும்.
இப்போ பாருங்கள், நான் பேக் பீஸ் வந்து ஈஸியாக கட் பண்ணிட்டேன். நெக்கையும் நான் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிறேன். ஏன்னா இது வந்து கிராஸ் பீஸ் கொடுத்து தான் திருப்ப போகிறோம். நம்ம எந்த ஒரு லேஸ் ஒர்க்குமே பண்ண போகிறது கிடையாது. இப்போ பார்த்திங்கன்னா பட்டி கிளாத் வந்து நான் இதையே தான் வந்து கன்வெர்ட் பண்ணிக்குவேன். கீழே இருக்க பீஸ்லேயே நடு டாட்டு மையப்பகுதியாக வச்சு அப்படியே உள்ளே நம்ம ஸ்லீவுக்கு எப்படி குடஞ்சி எடுப்போம் அந்த மாதிரி அழகாக வந்து குடஞ்சி எடுத்துக்கிட்டாலே போதும். ரொம்ப பர்ஃபெக்டான ஷேப்போடு தான் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள். இதுக்காக வந்து தனியாக மெஷர்மெண்ட் எடுத்து பட்டிக்காக ஒரு டைம் வந்து நீங்கள் கட் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. இப்போ ரெண்டு லேயராக நம்ம பட்டி கிளாத் கொடுத்தா தான் கிரிப்னஸ் இருக்கும். ஸோ பார்த்திங்கன்னா மீதி மீந்திருக்குல கிளாத்து, அந்த கிளாத்தில் பட்டி எங்கே வச்சு நம்ம கட் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி நீங்களே வந்து ஒரு பிளான் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்து வச்சு நீங்கள் ஸ்டிச் பண்ணும்போது தான் பட்டி வந்து அந்த கிரிப்னஸ்ஸு கரெக்டாக இருக்கும். இப்போ பாருங்கள், நான் ஸ்லீவு கட் பண்ண பார்த்தீங்களா, அந்த இடத்துல தான் பட்டி வந்து வச்சு கட் பண்ண போகிறேன். கீழே வந்து எக்ஸ்ட்ரா ஒரு 1 இன்ச்சஸ் விட்டு தான் நான் கட் பண்ணுறேன். ஏன்னா நம்மளுக்கு மடித்து தைக்கிறதுக்கு கண்டிப்பாக எக்ஸ்ட்ரா கிளாத்து தேவைப்படும். ஸோ இது ரெண்டுத்தையுமே ஜாயின் பண்ணிவிட்டு மெயின் கிளாத்தை ஜாயின் பண்ணிவிட்டு நம்ம கட் பண்ணும் போது கரெக்டாக வந்துடும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த மெயின் நம்ம பட்டி கட் பண்ணோம் பார்த்திங்களா, அதை வந்து அளவாக வச்சு எக்ஸ்ட்ரா இருக்க கிளாத் எல்லாமே நம்ம குடஞ்சி எடுத்துக்க வேண்டியது தான். பாருங்கள் எவ்வளோ பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்துடுச்சு பாருங்கள். ஸோ இவ்வளோ தான் வந்து நீங்கள் பட்டி கட் பண்ணுற ஷேப்பும். இப்போது ஃப்ரண்ட்டு, பேக்கு, ஸ்லீவு, பட்டி எல்லாமே நம்ம ஆல்மோஸ்ட் கட் பண்ணிட்டோம். இப்போ அதை வந்து மெயின் கிளாத்தில் எப்படி போட்டு கட் பண்ணுறது அப்படின்றதையும் நான் உங்களுக்கு காமிச்சிடுறேன். இப்போ பார்த்திங்கன்னா மீந்த கிளாத் வந்து இவ்வளோ தான் மீந்திருக்கு. இந்த மீந்த கிளாத்தில் வந்து ஐப்பட்டி ஊக் பட்டிக்கு நீங்கள் எடுக்க வேண்டியது இருக்கும். சேம் டைம் வந்து நீங்கள் அந்த கிராஸ் பீஸும் நீங்கள் கட் பண்ண வேண்டியது இருக்கும். இது வந்து 1 இன்ச்சஸ் ஸ்கேலு. ஸோ நான் ஒரு 1.25 இன்ச்சஸ் ஸ்கேல் வச்சுருக்கேன். அதை வச்சு தான் நான் வந்து எப்போவும் கட் பண்ணுவேன். அது வீட்டில் இருக்குது. ஸோ 1 இன்ச்சஸ் ஸ்கேல்லேருந்து நான் கொஞ்சம் கிளாத்தை ஸ்கேலை வந்து தள்ளி வச்சு மார்க் பண்ணுறேன் பாருங்கள். ஒரு 1.25 இன்ச்சஸ்க்கு நீங்கள் கட் பண்ணிங்கன்னா கரெக்டாக இருக்கும். நான் எப்போவும் 1.25 இன்ச்சஸ் தான் கட் பண்ணுவேன். நீங்கள் எத்தனை இன்ச்சஸ் கட் பண்ணுவீங்கன்றதை எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். 1.25 இன்ச்சஸ் கட் பண்ணால் நம்மளுக்கு வந்து அந்த மடித்து அடிக்கிறதுக்கு வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். 1 இன்ச்சஸ் பண்ணும்போது கொஞ்சம் இறுக்கமாக இருக்கும். ஒரு ஒரு டைம் கிளாத்து பத்தாமலேயும் போயிடும். பாருங்கள், கிராஸ் பீஸ் வந்து அழகாக நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். ஒன்று ஒன்றுத்துலேயும் ரெண்டு ரெண்டு லேயர் இருக்கும். ஸோ இதுக்கு மேலே மீந்த லைனிங் கிளாத்தை வந்து கண்டிப்பாக ஒரு ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணி முடிக்கிற வரைக்குமே அது மீந்த லைனிங் கிளாத் ஆகட்டும் மெயின் கிளாத் ஆகட்டும் நம்ம தூக்கி போடக்கூடாது. இப்போ பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் பிட்டு, அதாவது சாரீலேருந்து நான் கட் பண்ண பார்த்திங்களா அந்த ப்ளவுஸ் கிளாத்தை நான் எடுத்துக்கிட்டேன். இந்த கிளாத் வந்து கொஞ்சம் ஏற்றத்தாழ்வாக அந்த மாதிரி தான் இருக்குது. பார்த்திங்கன்னா உங்களுக்கே தெரியும், ரொம்ப ரொம்ப சாஃப்டான கிளாத்து.
மடிக்கும் போதே பார்த்திங்கன்னா அந்த ஷேப் எதுவுமே இல்லை, ஒரு ஏற்றத்தாழ்வோடையே தான் இருக்குது. ஸோ கரெக்டாக நீங்கள் கிளாத் நீங்கள் கரெக்டாக வச்சு பேக் பீஸ் ஃப்ரண்ட்டு அந்த மாதிரி நீங்கள் பர்ஃபெக்டாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது பார்த்திங்கன்னா 80 பாயிண்ட்டு தான் இருக்குது இந்த சாரீலேருந்து கட் பண்ண கிளாத்து. இவங்க வந்து பார்த்திங்கன்னா ஒரு 36 சைஸுன்றதுனால எனக்கு அட்டாச்மெண்ட் எதுவும் இல்லாமல் ஈஸியாக முடிஞ்சிருச்சு. இதுவே 38+ இருக்கவங்களுக்கு பார்த்திங்கன்னா கண்டிப்பாக சைடு வந்து ஃபுல்லாக அட்டாச் பண்ணி நீங்கள் ஸ்டிச் பண்ணுற மாதிரி இருக்கும், கிளாத்தும் பற்றிருக்காது. நீங்கள் இப்போ தான் பழகுறீங்க, டைலரிங் பழகுறீங்க அப்படின்னும் போது சின்ன சைஸ் ப்ளவுஸே நீங்கள் பழகுங்க. பாருங்கள், இது நான் கட் பண்ணும் போதே பாருங்கள் எந்த அளவுக்கு எனக்கு கிராஸாக போகுதுன்னு. ஏன்னா கீழே வந்து பாய் இருக்குன்றதுனால அந்த பாயில் வந்து எனக்கு சிசர் வந்து மாட்டுது. கீழே பாருங்கள், நான் இந்த மாதிரி கட் பண்ணும் போது இப்படி மாட்டுது. ஸோ என்னால் கட் பண்ண முடியல, அதனால் நான் கொஞ்சம் கிராஸாக கட் பண்ணியிருக்கேன். ஸோ ஸ்டிச்சிங்கில் நான் கிளியர் பண்ணிக்கிறேன். இப்போ நெக்ஸ்ட்டு பார்த்திங்கன்னா பேக் பீஸ் கட் பண்ணி எடுத்துகிட்டேன். நெக்ஸ்ட்டு நான் ஸ்லீவும் ஃப்ரண்ட்டு பீஸும் கட் பண்ணணும். கிளாத்தை வந்து முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஸ்ட்ரைட்டாக வைக்கிறேன்னு மெயின் கிளாத் வந்து கிராஸ் இருக்கக்கூடாது. அந்த மாதிரி கிராஸ் ஆகிடுச்சுன்னா ஸ்லீவ்லாம் உங்களுக்கு வந்து தூக்கிட்டு வர மாதிரி லைனிங்லேருந்து மெயின் கிளாத் வந்து தூக்கிட்டு வர மாதிரி ஆகிடும். ஸோ கிளாத்தும் ஸ்ட்ரைட்டாக இருக்கணும், முடிஞ்ச அளவுக்கு ஸ்ட்ரைட்டாக வச்சுருங்க. இப்போ பார்த்திங்கன்னா நான் ஸ்லீவ் வச்சு கட் பண்ண போகிறேன். எக்ஸ்ட்ரா வந்து மேலே ஒரு 1/2 இன்ச்சஸ் எக்ஸ்ட்ரா கிளாத்தை விட்டு தான் கட் பண்ணுறேன். ஏன்னா எப்போவுமே கிளாத் விட்டு கட் பண்ணும் போது தான் நம்மளுக்கு ஸ்டிச்சிங் அப்போது ஃப்ரீயாக இருக்கும். இப்போ தான் நீங்கள் பழகுறீங்கன்னும் போது கண்டிப்பாக இந்த மாதிரி ஒரு 1/2 இன்ச்சஸ் கிளாத்தை விட்டு தான் நீங்கள் கட் பண்ணணும். சுகராக கட் பண்ணவே கூடாது. ஏன்னா சப்போஸ் தப்பு பண்ணிட்டீங்க அப்படின்னா பிரித்து நீங்கள் ஸ்டிச் பண்ணி ஆல்ட்ரு பண்ணுறதுக்கு எக்ஸ்ட்ரா கிளாத் இருந்தால் தான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போது பேக் பீஸ் கட் பண்ணிட்டோம், ஸ்லீவ் கட் பண்ணிட்டோம். இப்போ ஃப்ரண்ட்டு நம்ம கட் பண்ணணும், சேம் டைம் பட்டியும் கட் பண்ணணும். இப்போ பார்த்திங்கன்னா நான் எப்படி வைக்க போகிறேன்றதை பாருங்கள். லைனிங் கிளாத்தில் வந்து எப்படி வச்சோமோ அதே மாதிரி தான் மெயின் கிளாத்லேயும் வைக்கிறேன். பாருங்கள், எவ்வளோ ஈஸியாக நம்மளுக்கு எந்த இடத்துலையுமே ஒரு அட்டாச்மெண்ட் இல்லாமல் ஈஸியாக நம்மளுக்கு முடிஞ்சிருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். இதை கட் பண்ணும்போது மட்டும் நீங்கள் ஸ்லீவு கிட்ட கட் பண்ண வேண்டாம். ஏன்னா ஸ்லீவு வந்து ஸ்டிச் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் கிளாத்தை கட் பண்ணிக்கோங்க. இப்போ மீதி கிளாத்து இவ்வளோ கிளாத் இருக்குது சூப்பரில். ஸோ இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பட்டி கட் பண்ணிக்கலாம். ஸோ பிளான் பண்ணி நீங்கள் இப்படி தான் கட் பண்ணணும், இதுதான் ப்ரொசீஜர், இதுதான் ஃபஸ்ட்டு, இதுதான் செகண்ட் அப்படின்றத வந்து ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் கட் பண்ணும்போது கண்டிப்பாக கிளாத் வந்து வேஸ்ட்டே ஆகாது.
எத்தனை பேருக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்கு அப்படின்றத எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். தென் இன்னும் என்ன வீடியோ வேணும், ஃப்யூச்சரில் என்ன வீடியோ வேணும், இல்லை இந்த வீடியோவில் உங்களுக்கு எதனா ஒரு மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்தாலும் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் திருத்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு கமெண்ட்டில் எனக்கு சொல்லிட்டு போங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு கமெண்ட் அண்ட் லைக் மட்டும்தான் நான் வீடியோஸ் போடாத போதும் நீங்கள் எனக்கு சப்போர்ட் பண்ணுற விஷயங்கள் தான். எந்த இடத்துக்கு போனாலும் என்ன சுச்சுவேஷன் இருந்தாலும் நான் உங்களுக்கு தொடர்ந்து வீடியோ.